குடிமல்லம் குடிமல்லம் என்ற ஒரு ஊர் ரேணிகுண்டாவிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டருக்கு மேலாக இருக்கும். அந்த இடத்திற்கு நானும் என்னுடைய நண்பர் சிவராமன் 2 பேரும் அங்கே சென்று வந்தோம். எதற்கென்றால் 2300 வருடங்கள் பழமையான ஒரு ஆலயம், மிகச்சிறிய கோயில் அது இருந்தது. கொஞ்சம் தாழ்வான இடத்தில்தான் அந்த கோயிலையே அமைத்திருப்பார்கள். பிரம்மபுரீஸ்வரர் என்பதுதான் அவர் பெயர். அந்த சிலையானது அம்மணமாக இருப்பதாக தெரியும். ஆடைகள் எதுவும் இருப்பாது. ஆண்குறி வெளியில் தெரியும். ஏதோ ஒரு ஆள் மேல் அமர்ந்திருப்பது போல அது இருக்கும். குடி குடி என்றாலே தெலுங்கில் கோயில் என்று அர்த்தம். குடி என்றாலே நான் அதை பற்றி கொஞ்சம் சற்று சிந்தித்தேன். எதையென்றாலும் நான் சிந்திப்பது வழக்கம். ஏன் சிந்திக்க வேண்டும், எதற்காக என்றால், இந்த குடி என்பது வேறு எங்காவது பெயர் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. மயிலாடுதுறைக்கு அருகாமையிலே எலந்தங்குடி என்ற ஒரு இடம் இருக்கிறது. அதையும் தாண்டி போனால் மன்னார்குடி என்ற ஒரு இருக்கிறது. இலுப்பைக்குடி என்ற ஒரு ஊரும் இருக்கிறது. இப்படி குடி என்ற பெயர் வைத்து பல ஊர்கள் இருக்கிறது. எனக்கு ஞாபகத்தில் இருந்தது இந்த 3 ஊர்கள் தான். ஆனாலும் இன்னும் பல ஊர்கள் அது போல குடி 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 என்று. ஏனென்றால் இந்த இடத்தில் எல்லாமே கோயில் இருந்திருக்க வேண்டும் அல்லது கோயில் இருக்க வேண்டும். மன்னார்குடியில் மிக பெரிய கோயில், அதுவும் சோழர்கள் காலத்தில் கட்டிய கோயில்தான். அது ராஜகோபாலசாமி கோயில் தான். அது அந்த சாமி தான். நம்ம திருப்பதியில் ஏழுமலையான் சொல்கிறோம் அல்லவா, அது போல அந்த கோயில், அந்த சாமி அப்படித்தான் இருக்கும். தமிழ்நாட்டிலே சுமார் 45,000 கோயில்கள் இருக்கிறது. அதிலும் சோழர்கள் காலத்தில் சுமார் 5,000 கோயில்கள் கட்டியுள்ளார்கள். இந்த காவிரியின் தென்பகுதியிலும் வடபகுதியிலும் தான் அதிகமான கோயில்கள் தென்கரையில்தான் அமைந்துள்ளது. இது ஒரு ஆய்வு எடுத்து ஒருத்தர் சொல்லியிருந்தார். அதாவது திருச்சியிலிருந்து திருச்சியிலிருந்து நம்ம அந்த காவிரி ஓரமாக பூம்புகார், காவிரி பூம்பட்டினம் அந்த செல்லும் வழியில் தென்புறம்தான் பல கோயில்கள் அமைந்துள்ளன. அதற்காக வடபுறம் கோயில் இல்லை என்று சொல்ல முடியாது, அங்கேயும் இருக்கிறது. ஆனால் அதிகமான கோயில்கள் இந்த வடபுறத்தில் தான் இருக்கிறது. இப்போ சிதம்பரம் என்ற கோயில் வடபுறத்தில் இருக்கிறது. ஆனால் அதிகமான கோயில்கள், ஏனென்றால் இந்த சோழர்களின் எல்லை அந்த சிதம்பரம் அதுவரை தான். அதுக்கப்புறம் வட ஆற்காடு, தென் ஆற்காடு என்று மாறிவிடும். ஆற்காடு அப்பொழுது, இப்பொழுதும் இருக்கிறது. கடலூரில் பல கோயில்கள் இருக்கிறது, விழுப்புரத்தில் பல கோயில்கள் இருக்கிறது. இதையெல்லாம் மொத்தமாக வைத்துத்தான் தமிழ்நாட்டிலே 45,000 கோயில்கள், எல்லாமே பெரிய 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 கோயில்கள் எல்லாமே 500 வருடம் பழமையானது. அது முதற்கொண்டு 1000 வருடங்கள் பழமையான. இந்த சமீபத்திலே ஒரு கோயில் 1300 வருடம் என்று ஆவணப்படுத்தினார்கள். அது கும்பகோணம் அருகாமையில் தான் இருக்கிறது அந்த கோயில். அதற்கு சென்று வருவதற்காக நான் பிரயத்தனப்படுகிறேன். இன்னும் ஒரு 4-5 நாட்களில் நான் மயிலாடுதுறை செல்வேன், கும்பகோணமும் செல்வேன். ஒரு ஐடியா இருக்கிறது. அப்படி சென்றால் அந்த கோயிலுக்கும் சென்று, மிக பழமையான கோயில் சிதிலமடைந்து இருக்கிறது. அதனால்தான் அது ஒரு புராதன சின்னமாக அவர்கள் பெயர் வைத்துள்ளார்கள். எனவே நண்பர்களே, கோயிலுக்கு சென்று வாருங்கள். அங்கே இருக்கிற கட்டிடக்கலையை காணுங்கள். உங்கள் மனதில் தெய்வம் இருந்தால் அதில் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நீங்கள் வணங்கலாம். ஆனால் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்பதை மறந்து விடாதீர்கள். நிச்சயமாக உங்கள் மனதில் அதை தலை நிறுத்திக் கொள்ளுங்கள். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, அவ்வளவுதான். அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. அதனால் நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணாலும் போனாலும் நீங்கள் உங்கள் தாயை நினைத்து கொள்ளுங்கள், தந்தையை நினைத்து கொள்ளுங்கள். அவர்கள்தான் உங்களுக்கு வாழ்க்கையே கொடுத்தவர். அவர்கள் வயிற்றிலிருந்து தான் நீங்கள் பிறந்தீர்கள். ஆதலினால் இவர்களை மறந்து விடாதீர்கள், அவர்களை தவிக்க விடாதீர்கள், அனாதை இல்லத்தில் அவர்களை சேர்த்து விடாதீர்கள். அவர்கள் வாழும் வரை அருகாமையிலிருந்து அவருக்கு எது எது தேவையோ அதை பணிவிடை செய்யுங்கள். அதைவிட சிறந்த தொண்டு எந்த தொண்டுமே உலகத்தில் இல்லை. தாய்க்கும் தந்தைக்கும் செய்கின்ற பணிவிட எந்த பணியும் எந்த கோயிலில் செய்தாலும் அது பணி நிறைவாகாது என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. நான் தற்பொழுது இருக்கக்கூடிய இடம் பல்லவன் சாலை, திருவிக்கா நகர். இரவு 6:30.